அல்லேலூயா. ஒரு நாள் யோசேப்பை பார்க்கும்படி அவர்களுடைய சகோதரர்கள் கடந்து வந்தார்கள், பஞ்சத்தின் காரணமாக. ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 45வது அதிகாரத்தில் 24வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அவன் சொல்லி அனுப்புவான், நீங்க என்ன பார்க்க வந்தீங்க, இப்போ போறீங்க, போற நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டுற கூடாது, வழியில சண்டை போட்டுறாதீங்க அப்படின்னுவான்.
மேலும் நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள் என்று அவன் தன் சகோதரருக்கு சொல்லி அனுப்பினான்.
ஆமென் ஆமென்.
அவர்கள் புறப்பட்டு போனார்கள்.
பாத்தீங்களா? ஏன்னா வழியில என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ வழியில உஷாராயிரு. இப்ப நீங்க இங்க இருக்கிறீங்க, இங்க இருந்து பாவம் செய்யறது கம்மி. நீ புறப்பட்டு போகிற பிரயாணத்துல நீ பாவம் அதிகமா செய்வ. அதனால தான் உன்னை பார்த்து சொல்றார், வழியில நீ எப்படி இருக்கணும், நீ புறப்பட்டு போற பிரயாண தூரத்துல நீ வாழுகிற வாழ்க்கையில நீ எப்படி இருக்கணும்னு சொல்றார். ஒரு நாள் பிலேயாம் ராஜாவுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக கடந்து போகிற வழியில அவனை எதிர்த்து அவன் ஓட்டி சென்ற கழுதையே கிரியை செஞ்சது. யோசித்து பாருங்க. நீ எதை நம்புறியோ, நீ தேவனுக்கு சரியில்லை அப்படின்னா உன் பிரயாணங்கள் கஷ்டமாக இருக்கும், நீ செய்கிற வேலைகள் கஷ்டமாக இருக்கும், நீ புறப்பட்டு போகிற பிரயாணம் உனக்கு விரோதமாக கிரியை செய்யும், நிம்மதியா வாழ முடியாது. உனக்கு புரியல. ஏன்னா உன்னை தேவன் அழைத்திருக்கிறார், உன்னை தேவன் நேசிக்கிறார். அவர் உன்னை நேசிக்க நேசிக்க நீ அவருடைய சித்தம் செய்ய வேண்டும், அவருடைய மன விருப்பத்தை நீ நிறைவேற்ற வேண்டுமே தவிர உன் விருப்பத்துக்கு நீ போனேன்னா அவர் சும்மா விட மாட்டார். அதனால்தான் அநேகருக்கு அநேக பிரச்சனைகள் கடந்து வருவதற்கு காரணம். என்ன அழைச்ச நேரத்தில் நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். வரமாட்டேன்னு சொன்ன என்ன உயிரை எடுக்கிற அவஸ்தைக்குள்ள 3 தடவை கொண்டு போனார். யோசித்து பார்த்துக்கிடுங்க. 3 தடவை ஒரு பிட்டு துணி கூட உடம்புல இல்லாமல் உயிர் போகிற அளவுல நான் மரண அவஸ்தைக்குள் கடந்து போன போது ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவரே நான் உம்முடைய ஊழியத்தை செய்வேன். அப்ப என்னை காப்பாற்றுறதுக்கு இன்னொருத்தர் அனுப்புறார். என் தேவன் சர்வசாதாரணமான எண்ணம் கொண்டவர் அல்ல. நீ நினைக்கிற மாதிரி உனக்கு அவர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வாரான்னு கேட்டா இல்ல. அல்லேலூயா. நாய்க்குட்டிக்கு பிஸ்கட் துண்டு போடுற மாதிரி வேணா காசு வேணா தருவார்.
ஆனா அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய ரட்சிப்பையும் அவருடைய ஸ்தானத்தையும் உனக்கு தரணும்னா கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு நீயும் நானும் அனுபவிச்சாகணும். Praise yeshua. அல்லேலூயா. ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, ஒருத்தனை ஆபிரகாம் போய் என் பிள்ளை ஆசீர்வதியும் சேஷ்டபுத்திரனாக மாற்றும் என்று சொன்னார். டேய், இவனையெல்லாம் நான் சேஷ்டபுத்திரனாக மாற்ற மாட்டேன். ஆனா நீ என் பையன், நீ என் பையனா இருக்கிறபடினால், நீ கேட்டபடியினால் இவனுடைய கோத்திரத்தை இவனுடைய சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் தேசத்தில் அவன் ஆசீர்வதிச்சிட்டு இருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? யார் தெரியுமா? இஸ்லாமியன். ஆனா அவருடைய சொந்த வாரிச ஒன்னும் பண்ண முடியாத அளவுக்கு அவர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் இஸ்ரவேலர். புரியணும் நமக்கு, நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்பதை அறியணும். அந்த அறிவு இல்லை அப்படின்னா புறப்பட்டு போகிற பிரயாணம் நமக்கு ஆபத்தாய் முடியும். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, உன்னுடைய வழியில நீ என்ன செய், யாவை நினை, உன்னுடைய வழியை யாவுக்கு ஒப்புக்கொடு, அவருடைய மனவிருப்பத்தின்படி நீ நட என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன்னா லேவியராகமம் 26வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது,
உங்களுக்குள்ளே வெளியின் துஷ்டமிருகங்களை வரவிடுவேன். அவைகள் உங்களை பிள்ளையற்றவர்களாக்கி உங்கள் மிருக ஜீவன்களை அழித்து உங்களை குறைந்து போக பண்ணும்.
ஆமென், ஆமென்.
உங்கள் வழிகள் பாழாய் கிடக்கும்.
புரியுதா? உன்னை என்ன பண்ண போறார் தெரியுமா? மிருகம்னா என்ன தெரியுமா? பிசாசனுடைய கிரியைகள். ஏன் அது உன் மேல மோதி அடிக்கணும்? உன் வழி சரியில்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. உன்னை பிள்ளையற்றவனாய் மாற்றுறது காரணம் பிசாசு உன்னில் கிரியை செய்வதற்கு காரணம், உன்னுடைய ஆசீர்வாதங்கள் தொலைந்து போவதற்கு காரணம், நீ தேவனுக்கு விருப்பமில்லாத வழியில நீ நடக்கிறதுனால தேவன் அந்த காரியத்தை செய்ய மாட்டார். சத்ரு தேவன் கொடுத்தாலும் சத்ரு விடமாட்டான். இதான் வேதம். நிறைய பேருக்கு தெரியல, ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கல, தேவன் ஏன் எனக்கு இந்த சமாதானத்தை தரல, ஏன் இந்த காரியத்தை தேவன் எனக்கு செய்யல அப்படின்னு நிசாரமா நடத்திட்டு போவாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்முடைய வழி தேவ சமூகத்தில் தேவனுக்கு பிரியமா இல்லாததினால் நமக்கு வருகிற துர்க்கிரியைகள் அநேகம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் யா கூறுறார், உங்கள் வழிகளை யாவுக்கு ஒப்புக் கொடுங்கள். அப்போது யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 23வது அதிகாரம் 20வது வசனத்தின்படி வழிகளை உன்னை காக்க.
வழியில் உன்னை காக்கிறதற்கு நான் ஆயத்தம் பண்ண ஸ்தலத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
ஆமென். Praise yeshua. நீ எங்க போகணும், என்ன செய்யணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு தேவனுடைய முன்குறிப்பு ஒன்று இருக்கிறது.
அந்த முன்குறிப்புக்கு நீ அவருடைய சித்தத்தின்படி நடந்த அப்படின்னா உனக்கு விரோதமாய் வருகிற அத்தனை சத்துருக்களை எதிர்த்து நிற்க உனக்கு முன்பாக தேவன் தன் தூதனை அனுப்புவார். நான் அதான் சொன்னேன்ல, உங்களை பாதுகாக்க ஒரு தூதனை வச்சிருக்கிறார், உங்களுக்கு உபத்திரவப்படுத்த ஒரு தூதனை வச்சிருக்கிறார். இப்ப உங்களுக்கென்று வச்சிருக்கிற அந்த தூதன் உங்களுடைய கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்துகிற வேலையை அவர் செய்வார். இது புரியணும் முதல்ல. சும்மா செய்தியை கேட்டுட்டு போனா மட்டும் போதாது. தேவனுடைய சித்தத்தின்படி நான் வாழ்ந்தால் எனக்கு தேவன் என்ன செய்வார் அறியணும். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் தடை? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் சத்துருடைய கிரியைகள்? ஏன் எனக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசுகள் என்னை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறது? நான் ஆசீர்வதிக்கப்பட முடியாதபடிக்கு, நான் சந்தோஷம் சமாதானம் அடைந்து விடக் கூடாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் அதிபதி ஏன் என்னை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறான் என்பதை புரியணும். அந்த உணர்வு நம்மகிட்ட இல்லை. இங்கேதான் சிக்கல். முதல்ல உணர்வடையணும். அந்த உணர்வு உங்கள்கிட்ட வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை விட்டு வெளியில் வர முடியும். இல்லைன்னா வர முடியாதுங்க. அதான் சொல்றேன்ல, என் தேவன் என்னை நேசிக்கிறபடியினால், நான் அவருடைய நேசத்தின் அரவணைப்பிற்குள் கடந்து போகிறபடியினால் என்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார், என்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். நான் விரும்புகிற காரியத்தினுடைய ஊடாய் தேவன் என்னை வழிநடத்த அவர் சித்தமாயிருப்பதற்கு காரணம் நான் பயப்படுகிற பயம். இந்த நிமிஷம் மரிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் ஒரு சொன்ன காரியத்தை நீங்க மறந்துடாதீங்க. இப்ப எனக்கு மரணம் என்னை சந்தித்தால் அடுத்த செகண்ட் என்ன செய்யணும்னு என்கிட்ட ஒண்ணு இல்லை. நான் அதுக்காக காத்திருக்கல. சபை முடிச்சுட்டு போய் வீட்டில் போய் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு என்கிட்ட இல்லை. நாளைக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு என்கிட்ட இல்லை. அது இருந்தா நான் நாளை தினத்துக்காக யோசிப்பேன். நீங்கள் அங்கதான் இருக்கிறீங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் எந்த காரியத்திற்காக வாழ்கிறேன் என்பதை என் தேவன் அறிகிறார். 24 மணி நேரமும் ஒரு மேசையும் உண்டு, ஒரு சேரும் உண்டு, கையில் ஒரு பென் உண்டு, பைபிள் உண்டு, ஒரு நோட் உண்டு. இவ்வளவுதான். எனக்கு நல்லா தெரியும் இருந்த இருப்பில் இருக்கக்கூடாதுன்ட்டு, வெளியில் போகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தேவ சமூகத்தில் உட்காருவோமே. ஏன் உட்கார்றேன்? என்னுடைய வாழ்க்கை அதிசீக்கிரம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும். அப்போது நான் வேதனைப்பட்டு விடக்கூடாது. நான் சத்துருவின் கையில் மாட்டி வேதனை அனுபவிக்க கூடாது. அதற்காக நான் என் தேவனை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். தேவனுடைய சித்தம் செய்ய வேண்டும் என்கிற ஆசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தேவன்கிட்ட கேட்ட காரியத்தை, ஆண்டவரே இன்னும் நான் என்ன செய்யணும்? உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த இன்னும் என்ன செய்யணும்? இதான் என்னுடைய கேள்வி.
உண்மை சொல்றேன், நேத்தைக்கு ஒரு காரியத்தை என்கிட்ட சொன்னார். இந்த பைபிள் யாருக்கு பைபிள்னு கேளு ஒவ்வொருத்தன்டையும். இந்த பைபிள்ல இருக்கிற கடவுள் யாருடைய கடவுள்னு கேளு. இந்த பைபிள்ல இருக்கிற கடவுள் யாரை அழைச்சாருன்னு கேளு. இந்த பைபிள்ல இருக்கிற கடவுள் யார்கிட்ட தன்னுடைய ஊழியத்தை கொடுத்தாருன்னு கேளு. ஒரு பயலாலையும் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். நான் எழுதி வச்சிருக்கிறேன் எல்லாத்தையும். ஒரு 5 குறிப்பு எழுதி வச்சிருக்கிறேன். இதான் என் வேலை. எனக்கும் உங்களை மாதிரி சுத்துறதுக்கு முடியும், வண்டி இருக்குது, வண்டியை எடுத்துட்டு ஓட முடியும். நாளைய வாழ்க்கை எனக்கு எப்படி, நான் இதை உணர்கிறேன். அதனால தான் தேவன் உன்னை பார்த்து கேட்கிறார், உன் வழி இன்னைக்கு எப்படி இருக்கு? ஏன் நீ ஆசீர்வாத குலைச்சல்? பணம் சில்லறை கிடைக்கும், சமாதானம் கிடைக்குமா? சந்தோஷம் கிடைக்குமா? இல்லையே. பணம் இருந்தால் மட்டும் போதாது, வாழ்க்கையில் சமாதானமும் சந்தோஷமும் வேணும். அந்த சமாதானமும் சந்தோஷமும் உன்னிடத்தில் இருக்கிறதா? நடிக்க கூடாது. இன்றைக்கு நடிப்பு ஜாஸ்தி. நான் நல்லா இருக்கிறேன், சமாதானமா இருக்கிறேன், நடிக்கிறோம். இல்ல. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தேவன் சொல்றார், உன் வழியில் உன்னை காக்க உனக்கு முன்பாக நான் என் தூதனை அனுப்புவேன் என்று சொன்னாரே. எத்தனை பேருக்கு முன்னாடி தூதன் கடந்து போய் கோணலான பாதையை செவைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்? இல்ல. வாசிங்க யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 21வது வசனம். பகல்ல உன்னை நடத்துறதுக்கு ராத்திரி உன்னை நடத்துறதுக்கும் தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார்.
அவர்கள்
அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு YAH பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும்
ஆமென். நல்ல கேளுங்க, பகல்ல சூரியனுடைய வெளிச்சம் உன்னை தாக்கி விடாமல் இருக்க பகல்ல உன்னை மேக ஸ்தம்பத்தினாலும் ராத்திரி இருட்டு இருள் உன்னை சூழ்ந்து நீ சேதப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அக்கினி கொண்டும் உன்னை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். எப்படி அவர் உன்னை குறித்து யோசித்து வச்சிருக்கார், நீ அவரை குறித்து என்னைக்காவது யோசித்திருக்கிறியா? இல்லையே. நாம நம்மளை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன, நான் தேவனுக்கு எப்படியாக வாழ்கிறேன், தேவனுடைய சித்தம் என்னில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசிக்கிறது இல்லை. என் சந்தோஷத்துக்காக யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்வேன். என் நிம்மதிக்காக நான் என்ன பாவம் வேணாலும் செய்வேன். இதுதான் வாழ்க்கை. தேவன் அப்படி அல்ல. தேவன் விரும்புகிறது வருகிற உபத்திரவத்தில் எனக்கு உண்மையாயிரு, உனக்கு வருகிற பிரச்சனையில் எனக்கு உண்மையாயிரு, உனக்கு வருகிற போராட்டத்தில் எனக்கு உண்மையாயிரு. இதைத்தான் சொல்லுகிறார். ஆனா நம்ம செய்யறது இல்லை. தாவீது சொல்லும்போது சொல்றான், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, ஆகையால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். நம்ம எல்லாம் என்னை உபத்திரவப்பட்டது எதுக்கு தெரியுமா? பாவம் செய்வதற்கு, தேவ சமூகத்தை விட்டு தூரம் போவதற்கு. இதற்காகத்தான் நமக்கு உபத்திரவம் வருகிறது. தேவன் இதற்காக அல்ல உன்னை அழைத்தது. உனக்கு வருகிற உபத்திரவம் உன்னை விடுவிக்க வேண்டும், உனக்கு ரட்சிப்பை உண்டு பண்ண வேண்டும், நீ சத்தியத்தை அறிய வேண்டும், சத்தியத்தினுடைய ஊடாய் சத்தியவானாய் நீ மாற வேண்டும். இதுதான் தேவன். ஆனா நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம் என்பதை அறிந்தும் உனக்கு தோன்றதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற. பிசாசு சும்மா இருக்குமா?
வாழ்க்கையை மாற்றணும், எண்ணங்களை மாற்றணும். நம்முடைய வழி தேவனுக்கு பிரியமான வழியாக மாறணும். இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை சூனியமாயிரும். அதனால தான் அவர் சொல்றாரு, என் மேல நம்பிக்கையாயிரு, உன்னுடைய வழியை எனக்கு ஒப்புவித்து விட்டு என் மேல மட்டும் நம்பிக்கையாயிருன்றாரு. நம்ம நம்பிக்கையா இருப்போமா? யாரை நம்புவோம்? பாதியில வந்ததெல்லாம் நம்புவோம். ஆதியில இருக்கிறவரை நம்ப மாட்டோம். எல்லாம் பாதியில் வந்தது. கட்டின மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளும் சேர்த்து வைத்த சொத்துக்களும் கூட ஒன்றும் வருவதில்லை. பாதியிலே வந்ததையா, மாயமாகி போனதையா, பரமதேவன் கொடுத்த ஜீவன் இதுவும் நமக்கு இரவல் ஐயா. எல்லாமே மண்ணு, எல்லாமே மாயை. இன்னைக்கு மாயையை பின்பற்றி நடக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அவன் தான் சொல்லுவான், நான் தேவனை அறிந்தவன். இதான் உண்மை. கட்டின மனைவியை நேசி, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா தேவனுக்கு கொடுக்கிற மரியாதையை கொடுக்காத, தேவனுக்கு கொடுக்கிற கனத்தை கொடுக்காத. பெத்த பிள்ளைய நேசி, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா தேவனுக்கு கொடுக்கிற கனத்தையும் தேவனுக்கு கொடுக்கிற மரியாதையும் பிள்ளைகளுக்கு கொடுக்காத. உன்னை நீ நேசி, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா தேவனுக்கு கொடுக்கிற கனத்தையும் மரியாதையும் உனக்கு கொடுக்காத. நீ நம்மளாம் என்ன பண்றோம் தெரியுமா? நடிப்பு. உன் வழிய தயவு செய்து தேவ சமூகத்தில் ஒப்புவித்து தேவனுக்கு பயந்து நடக்கணும். அல்லேலூயா. அவர் மேல் நம்பிக்கையா இருக்கணும். அந்த நம்பிக்கை உன்கிட்ட இருக்கான்னு கேட்கிறேன்.